ஏன்னா நாயே செல்லூர் ராஜு, உன்னெல்லாம் எப்படிடா அந்த கட்சியில் வச்சுட்டு இருக்கிறாங்க? ஆர்மிக்காரன்னா எல்லா பக்கம் அப்படி தான் இருக்குது. இராணுவ வீரர்கள்லாம் என்ன சும்மா நினச்சிட்டியாடா நாயே? மிஷினரின்னு சொல்கிறது கூட நாய்க்கு எதுவும் இல்லை. அதை ஆப்ரேட் பண்ணுறவன் யார்? உங்கள் அப்பனா இல்லை உங்கள் மாமனா மச்சானா? இல்லை நீ எதனா தெர்மாக்கோல் அதில் எதனா தெர்மாக்கோல் எதனா ஒரு பீரங்கி மாதிரி எதனா ரெடி பண்ணி தெர்மாக்கோல் எதுன்னு போய் வச்சுட்டு போறியா? எதுவுமே தெரியாத நாய் நீ மினிஸ்டர் ஆகிட்டு பத்தாம் கிளாஸ் கூட படிச்சியோ இல்லையா தெரில நீ நாயே.
ஒவ்வொரு இந்தியனும் பாரத பிரதமருக்கு நன்றி சொல்லணும், மத்திய அமைச்சர்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த அனுபவம் அனுபவம்னு சொல்றாங்க இல்லையா, வயதானவங்க, அந்த வயதானவங்க அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருக்கட்டும், இவங்களையெல்லாம் வச்சு இது பண்ற நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அற்புதமான பணி. நேற்றைக்கு முன்தினம் நேற்றைய தினம் தூங்காம கண் விழித்து இந்த ராணுவ வீரர்களுடைய நடவடிக்கையை உன்னிப்பாக கவனிச்சிருக்காரு வீடியோ மூலமாக. பாரத பிரதமர் இப்படி ஒரு பிரதமர் நாம பெற்றதுக்கு உண்மையிலேயே இந்திய மக்கள் பெருமைப்படணும். நம்ம பெருமைப்படுறோம். இதை விட்டுட்டு இன்னைக்கு என்னமோ ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் கே இதுலயா போய் சண்டையா போட்டாங்க? இல்லை இல்லை, தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு, வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம், எதிரிகளை, எதிரிகள் வந்தா எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக. முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யார பாராட்ட வேண்டியது? பாரத பிரதமர். அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சு திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வேலூர் வீர் ஜவான் குழுவிலே பயணித்துக் கொண்டிருக்கும் எனது இராணுவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொள்வது வேலூர் புரட்சி மண்ணிலிருந்து lance Naik Shanmugam, eleven engineer regiment, retired. இந்த அருவி கட்டம் ஒருத்தர் இருக்கிறான். அவனுக்கு சுத்தமாக அறிவு இருக்குதா இல்லையா? அவன்லாம் எப்படி மினிஸ்டர் ஆனான்? ஒரு இராணுவத்தை பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? ஒரு ஏர்ஃபோர்ஸை பற்றி என்ன தெரியும்? ஒரு நெவல் ஷிப் நெவலை பற்றி என்ன தெரியும் அவனுக்கு? அப் எதுவுமே தெரியாமல் இராணுவர்கள் போரில் போயிட்டு என்ன பண்ணுறாங்க? போரில் போயிட்டு உன்னை தான் கொல்லணும், உன்னை மாதிரி ஆளுங்களெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும். ஏன்னா நான் செல்லூர் ராஜு, உன்னெல்லாம் எப்படிடா அந்த கட்சியில் வச்சுட்டு இருக்கிறாங்க? இப்போ மானம் கப்பல் ஏறி போச்சு. நீயே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஒரு டைம் கொடுத்த, என்னை இன்னும் கூட அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு. நீ அசிங்கப்படுத்த உன்னை செருப்பாலே அடிச்சிருக்கணும். உன்னை செருப்பில் எடுத்துகிட்டு வந்து உன் பொண்டாட்டி முன்னாடி, உன் மனைவி மக்கள் முன்னாடி வந்துட்டு செருப்பை கட்டி எல்லாருமே அடிச்சிருக்கணும். அப்போ தான் உனக்கு அது சரியான பாதிப்பு எப்படின்னு உனக்கு தெரியும். இராணுவ வீரர்கள்லாம் என்ன சும்மா நினச்சிட்டியாடா நாயே?
தன் சொந்த பந்தங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு தேர் திருவிழா கல்யாணம் எது சாவு எது இருந்தாலும் சாவு வாழ்வு எது இருந்தாலும் எல்லாத்தையுமே விட்டுட்டு நாங்கள் போயிட்டு உட்காந்துருக்குறோம். எல்லாத்தையுமே விட்டுட்டு சிந்தூர் அப்படின்ற ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டுருக்குறாங்க. அதை பார்த்துட்டு கூட நாய் என்னன்னு தெரியலையே. இராணுவ வீரர்கள் இல்லாமல் எந்த போருடா நடக்கும்? நீ சொல்கிற அதை வாங்கிட்டாங்க இதை வாங்கிட்டாங்க, அந்த மெஷினரி வந்துச்சு. மெஷினரின்னு சொல்கிறது கூட நாய்க்கு எதுவும் இல்லை, அது என்னன்னே தெரில. ம் ஒரு மிசைல் வாங்கியிருக்கிறாங்க, ஆன்டி ஏர்கிராஃப்ட் வாங்கியிருக்கிறாங்க, ஏர்கிராஃப்ட் ஷிப்பு இருக்குது நம்மக்கிட்ட, எல்லாமே வச்சுட்டு இருக்கிறோம். அதை ஆப்ரேட்டர் பண்ணுறது யார்? அதை ஆப்ரேட் பண்ணாதானடா அது கூட வந்துட்டு ஒர்க் ஆகும். அதை ஆப்ரேட் பண்ணுறவன் யார்? உங்கள் அப்பனா இல்லை உங்கள் மாமனா மச்சானா? இல்லை நீ எதனா தெர்மாக்கோல் அதில் எதனா தெர்மாக்கோல் எதனா ஒரு பீரங்கி மாதிரி எதனா ரெடி பண்ணி தெர்மாக்கோல் எதுன்னு போய் வச்சுட்டு போறியா? நாயே ஆர்மிக்காரன்னா எல்லா பக்கம் அப்படி தான் இருக்குது. கண்டனத்துக்குரியது. மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண அந்த நாய்கள்லாம் போயிட்டு அரசியல் இரு அரசியல் ரீதியாக இருக்கக்கூடாது. இது அரசியல் பேச்சுகளும் இதில் இருக்கக்கூடாது. எத்தனையோ பேரில் இருக்கலாம், எந்த கட்சியில் வேணா இருக்கலாம். அரசியல் சார்ந்து இதில் எவனுமே சாரி யாருமே பேசக்கூடாது. அவனை செருப்பாலேயே அடிக்கணுன்ற புறம்போக்கு நாய். எத்தனை பேர் தன்னோட உயிரை விட்டுட்டு எல்லா போர்லையும் இவனுக்கெல்லாம் படிச்சிருக்கமா, படிச்சானா இல்லை டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டா என்னன்னு எனக்கு புரியலையே. எத்தனை போர்கள் நடந்திருக்குது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்லேருந்து எல்லாமே சைனாவிலேருந்து மொத்தமே நடந்துட்டு இருக்குது. அப்போ சண்டை போடுறவங்களாம் யார்? ரோபோட் பண்ணிட்டு இருந்துச்சா என்ன தெரியலையே எனக்கு. எந்திரம் மட்டும்தான் போய் சண்டை போடுதாங்க. இதில் எத்தனையோ அதிகாரிகள் ப பயணித்து கொண்டிருப்பீர்கள், ஜேசிஓக்கள் இருப்பீர்கள், என்னை போன்ற சிப்பாய்களும் இருப்பார்கள். அனைவருக்கும் என்னுடைய தாழ்வான ஒரு வேண்டுகோள், இவனெல்லாம் கம்மியாகவே சும்மாவே விட்டுறக்கூடாது. எந்த ஒரு அறிவும் இல்லாமல் எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு, அரசு மத்திய அரசு வாங்கி கொடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, சரி நல்லது, நல்லா பண்ணாங்க, ஓகே. ஆனால் அதை வாங்கி கொடுத்ததை ஆப்ரேட் பண்ணுறது யார்? இராணுவ வீரர்கள் இல்லை ஏர்போர்ட்டு ஏர்போர்ட்ஸ் வீரர், வினா விமானப்படை வீரர்கள், கப்பற்படை வீரர்கள் எல்லாமே எல்லாமே ஒர்க் ஆகிடுமா? அது ஆப்ரேட் ஆகிடுமா? எதுவுமே தெரியாத நாய் நீ மினிஸ்டர் ஆகிட்டு பத்தாம் கிளாஸ் கூட படிச்சியோ இல்லையோ தெரில, நீ நாயே, நீ எல்லாம் மினிஸ்டரு, நீ இராணுவத்தை பற்றி பேசுகிற. இதே காப்பி அவன் மனைவிக்கு அவனோட மக்கள் யாருன்னா இருந்தாங்களா அவன் சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்குமே அனுப்பிச்சி வைக்கணும். இந்த முறை அவனுக்கு சீட்டும் கிடைக்கக்கூடாது. போடுற அடியில் அவனுக்கு இனிமேல் அரசியலுக்கே அவன் வரக்கூடாது, இராணுவ வீரர்கள் பற்றி பேசவே கூடாது. அந்த மாதிரி பண்ணணும் இவனுங்களெல்லாம். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அவன் எப்படி கொடுக்குறானோ நம்மளும் எல்லா நம்மளோட சோல்ஜர் போர்டு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இருக்குது. ஆர்ப்பாட்டம் அங்கே ஒரு இருபத்தஞ்சி பேர் அவனுக்கு எதிராக.
ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சு ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே போராட்டம் பண்ணணும். போராட்டம் என்ன, ஒரு இருபத்தஞ்சி பேர் கண்டனம் தெரிவிப்போம் அவனுக்கு. இருபத்தஞ்சி பேர் வர்றதுன்னா வரமாட்டாங்களா ஒரு மாவட்டத்துக்கு? அந்தந்த மாவட்டத்தில் சோல்ஜர் போடான்னு காரி துப்பணும் இந்த நாயை பிடிச்சிக்கிட்டு. தெர்மாக்கோல் நாய் கோபம் வருது, அப்படியே பற்றிக்கிட்டு எரியுது. இந்த செந்தூர் ஆப்ரேஷனு இந்த நான் அந்த ஏழாம் தேதியிலேருந்து நம்ம தூக்கமே இல்லை. போட்டு அடித்து தூக்க தூக்கிறப்ப சுத்தமாக வாஷ் அவுட் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம டே நைட் அந்த டிவி முன்னாடியே உட்காந்துக்கிட்டு யூனிட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணிவிட்டு எல்லாம் நம்ம உட்காந்துறது. இந்த நாய் வந்துட்டு பேசுது இராணுவ வீரர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னு.
வணக்கம். நான் தமிழ்நாட்டினுடைய இந்தியன் எக்ஸ் சர்வீசஸ் லீகினுடைய தலைவரும் அகில இந்திய இந்தியன் எக்ஸ் சர்வீசஸ் லீகினுடைய மூத்த தலைவருமாகிய கர்னல் சி டி அரசு ஐயா செல்லூர் ராஜு அவர்கள் முன்னாள் இராணுவத்தினருடைய நலத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார் அவர்களுடைய ஆட்சி காலத்துல. நீங்க அரசியல் உள்நோக்கத்தோட உங்களுடைய எதிர்கட்சிகளை பத்தி எது வேணாலும் நீங்க சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசலாம். ஆனால் அப்படி பேசும் பொழுது படை வீரர்களை பற்றியோ முன்னாள் படை வீரர்களை பற்றியோ நீங்க பேசுவது ஆட்சேபனைக்கு உரியது. நாங்கள் அதை முழுமையாக கண்டிக்கிறோம். முன்னாள் படை வீரர்களும் இந்நாள் படை வீரர்களும் பல கட்சிகளுக்கு ஆதரவாளர்களாக இருக்கலாம். அவங்க எந்த கட்சிக்கு வேணாலும் ஆதரவாளர்களாக இருக்கலாம். ஒரு கட்சி பக்கமும் சேராம கூட நடுநிலையில இருக்கிறவங்களும் இருக்கலாம். ஆனா நீங்க பேசி இருக்கிறது பொதுப்படையா படை வீரர்கள் போர் முனைக்கு போனாங்களான்னு நீங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலே இருந்து ரெக்கார்டை எடுத்து பாருங்க. நீங்க மதுரை பகுதியை சேர்ந்தவர், அந்த பகுதியில் இருக்கிற முன்னாள் படை வீரர்கள் மத்தியில பேசுங்க. ஐயா, உடனடியா உங்க பதிவை நீங்க வாபஸ் வாங்கிக்கணும். நீங்க உங்களுடைய எதிர்கட்சியை பத்தி எதை வேணாலும் போடுங்க, நாங்க அதை பத்தி பேசுறதுக்கு இல்லை. ஆனால் இந்நாள் படை வீரர்களை பற்றியும் முன்னாள் படை வீரர்களை பற்றியும் இழிவாக பேசுறதுக்கோ தரைக்குறவு தரக்குறைவாக பேசுறதுக்கோ அவங்களுடைய நடவடிக்கையை பத்தி தரம் தாழ்த்தி பேசுவதற்கோ உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இது என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய பரிந்துரை. இதை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு நீங்க போட்ட பதிவை வாபஸ் பெற்றுக் கொள்வீர்கள்னு நம்புறேன். இல்லைன்னா நீங்க இப்ப சேர்ந்திருக்கிற அந்த அணி ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயாவை நேரடியா பார்த்து உங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நான் வலியுறுத்துவேன்.
அது அப்புறம் கசப்புலா ஏற்படும். நாங்க கட்சி சார்ந்த எந்த விஷயத்திலையும் இது மாதிரி நாங்க செயல்பட விரும்பல. தயவு பண்ணி நீங்க கொடுத்த இன்டர்வியூ மறுபடி மறுபடி நீங்களே கேளுங்க. இது நீங்க உடனடியா செய்யலைன்னா நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி ஆலோசிச்சு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு நிர்பந்திக்கப்படக்கூடிய சூழ்நிலையில நான் இருக்கேன். வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.